வணக்கம் நண்பர்களே, உங்கள் நண்பன் ராகுல் காந்தி. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ வந்ததுக்கு முக்கியமான காரணம், கடந்த மாதம் 22ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து நம்ம இந்தியாவோட சூழ்நிலை வந்து ஒரு கடுமையான சூழல் இருந்துட்டு தான் இருந்தது. தீவிரவாத தாக்குதல், அதைத் தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தானுக்கிடையே நம்ம பயங்கரவாதிகள் எதிர்த்து நம்ம அட்டாக் பண்ணியிருக்கோம். அதோட ரிஃப்ளெக்ஷன் அது பூரா கன்வெர்ட் ஆகிருந்தது. அந்த இதெல்லாம் வந்து தொடர்ச்சியாக நம்ம இந்திய இராணுவத்துக்கும் இந்திய அரசுக்கும் நம்ம தரப்புலேருந்து ஆதரவு தெரிவிச்சிட்டு இருந்தோம். நண்பர்களும் அதே மாதிரி தெரிவிச்சிட்டு இருந்தீங்க. சந்தோஷம். அது இப்போ போர் வந்து ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். இருப்பினும் சில வருத்தங்கள் இருக்குது. அது அரசியல் சார்ந்து நம்ம பார்க்கும்போது அரசியல் நடவடிக்கை சில இடங்களில் நம்மளுக்கும் ஒரு அந்த தாக்குதல் நடத்தின நபர்கள் இன்னும் நம்ம அரசாங்கத்திடம் கிடைக்கல அப்படிங்கிறது ஒரு வருத்தம். அவங்கள முடிச்சிருந்தோம்னு சொன்னோம்னா ஆப்ரேஷன் சிந்தூர் 100% டன். இப்பவும் எதிரி நாடான பாகிஸ்தான் வந்து நம்மளுடைய நடவடிக்கைகளை பயந்துருக்காங்க. என்னதான் சொன்னாலும் இப்போ அவங்களுடைய நியூஸ் அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா சைனாக்கு நன்றின்னு சொல்கிறாங்க, அவங்களுடைய இராணுவ வீரர்களுக்கு நன்றி சொல்லலை. ஏன்னா அவங்களோட மனநிலை ஒருத்தரோட உதவியை பெற்று தான் போரில் ஜெயிச்சிட்டோங்கிற மாதிரி அங்கே ஒரு சுச்சுவேஷனை வந்து உருவாக்கி ஒரு பில்டப் கொடுத்துருக்காங்க. நம்ம இராணுவம் உண்மையிலேயே நம்ம டிஃபென்ஸ் பண்ணி அந்த தாக்குதல் நடத்தின குழுக்கள் எங்கே இருக்குன்னு பார்த்தா அந்த குழுக்கள் மேலே தான் அட்டாக் பண்ணியிருக்கோங்கிறது வந்து நம்ம இராணுவத்தோட ஸ்டேட்மெண்ட். அவங்க தொடர்ச்சியாக பப்ளிக் மேலே அடிச்சிருக்காங்க, ஜம்மு காஷ்மீரில் அடித்தாங்க. அது லோக்கல் நியூஸை வச்சு நம்ம பார்க்கும்போது அதெல்லாம் மிக கொடூரம். ஆயுதங்களேந்தி இராணுவத்தோட நேருக்கு நேர் சண்டை போடுறதுக்கு துணிவு இல்லாமல் பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்துறதுங்கிறது ஒரு கோழைத்தனம். அதை எந்த வகையிலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த வீடியோவோட மெயின் கான்செப்ட் நான் சொல்லிடுறேன். இத்தனை நாள் நான் அமைதியாக இருந்ததுக்கு காரணம், இராணுவ நடவடிக்கைகளை பற்றி நம்ம எதுவும் வந்து ஓப்பனாக பேசக்கூடாது. அதை பற்றின விஷயங்கள் வந்து ஏன்னா நம்மளுக்கு முழுமையாக யாரும் வந்து நம்ம அந்த களத்தில் நின்று நம்ம போராடுறதுனால தெரியாது. இருப்பினும் இங்கே இருக்கிற பல விஞ்ஞானிகள் பல தரப்பில் பல விதவிதமான கோணங்களில் பேசும்போது அது வேடிக்கையாக இருக்குது. இன்றைக்கி கருணாஸ் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று பார்த்தேன், வேடிக்கைன்னு உச்சமாகவே இருந்தது. அது உங்கள் எல்லாத்துக்கும் இன்ஸ்டாவில் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவரோட சாப்டர் நம்ம கடைசியாக பேசிக்கலாம், ஏன்னா அது கிளைமேக்ஸ் கொஞ்சம் ஒரு ஃபன் மூமெண்ட்டில் போகட்டும். போர் வேண்டாம்னு சொல்லி மதிமுக தலைவர் வைகோ அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாரு. அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் அவர் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாரு, போர் வேண்டாம் அப்படின்னு சொல்லி. நம்மளை மாதிரி ஒரு அரசியல் நாலேஜ் வந்து நம்மளோட ஒரு சீனியராக இருக்கக்கூடிய நபர்கள் அங்கே ஒரு 9 தாக்குதலில் ஒரு முக்கியமான தாக்குதல் நடந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு தீவிரவாத தலைவரோட ஃபேமிலியில் இருக்கிறவங்க இறந்துருக்காங்க. அந்த இறந்த ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு அஞ்சலி செலுத்துறது நம்ம எப்படி சொல்லுவோம், இராணுவத்தில் உயிரிழந்தவங்களுக்கு தான் ஒரு அரசு மரியாதை அந்த மாதிரி கிடைக்கும். இல்லை மக்கள் பணிகள் செய்யக்கூடிய ஒரு இதில் இருக்கிறவங்களுக்கு அந்த மரியாதையை அந்த தீவிரவாதிகள் குடும்பத்துக்கு வந்து வழங்கியிருந்தாங்க. அரசு மரியாதை வழங்கி பண்ணியிருக்காங்க. அந்த நாடு வந்து எந்த வகையில் வந்து ஒரு எப்படி சொல்லலாம், பாகிஸ்தான் வந்து எந்த வகையில் தீவிரவாதத்துக்கு ஆதரவு இல்லாத நாடுன்னு நம்ம சொல்ல முடியும். 5 முறைக்கு மேலே வந்து இந்தியாவை அட்டாக் பண்ண தீவிரவாதி அவங்க. அவங்கள சரண்டர் பண்ண வச்சிருக்கலாம், அங்கேயே அந்த இடத்துல முடிச்சுட்ருக்கலாம், அந்த இரங்கலோட இரங்கலாக முடிச்சிருக்கலாம். அதெல்லாம் பண்ணலை. மனிதாபிமானத்தோட அப்பவும் நம்ம வந்து நம்மளோட இலக்கு என்னங்கிறத மட்டுமே தான் நம்ம விடாமல் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். உலக நாடுகள் முன்னாடி அதை வந்து நம்ம அந்த எவிடன்ஸை வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம். இந்திய இராணுவம் பாராட்டுக்கள். இருப்பினும் அவங்க பாகிஸ்தான் நாடே வந்து தீவிரவாத நாடல்ல அப்படின்னு சொல்லி அவங்க பேசுறதுங்கிறது அநியாயத்தின் அநியாயம். மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு 9 கேம்புங்க. அந்த 9 கேம்பை நம்ம அட்டாக் பண்ணியிருக்கோம். மொத்தம் 50க்கும் மேற்பட்ட கேம்ப் இருக்குது. சுமார் 50க்கும் மேற்பட்ட கேம்ப். இதெல்லாம் வந்து நல்ல தொழில் செய்கிறவங்க வச்சுருக்க கேம்பா? பாகிஸ்தான் வந்து அவங்க ஆயுதம் பயிற்சியெல்லாம் கொடுத்து பத்திரமா வச்சுருக்காங்க அந்த 50 கேம்பை. எதுக்கு வச்சுருக்காங்க? ஏன் வச்சுருக்காங்க? அதுக்கு உங்கள் திருமாவளவன் அவர்களால் பதில் சொல்ல முடியுமா? வைகோனால பதில் சொல்ல முடியுமா? பிரிவினைவாதத்தை ஊக்குவிச்சு ஒவ்வொரு மக்கள் மனசுலையும் விதையாக நம்ம சுதந்திரம் பெறுவதற்கு முன்பாகவே அந்த மக்கள் எல்லாமே வந்து ஒரு பிரிவினைவாதத்தில் ஊறிப்போன மக்கள். இன்னைக்கு வெட்டுங்கன்னு சொன்னால் 1000 பேர் சேர்ந்து ஒட்டுக்கா வெட்டக்கூடிய மனநிலையில தான் இருக்காங்க. யார் பதில் சொல்லுவா? அதில் நிறையா விஷயங்கள் நான் பார்த்துருக்கேன். அதோட அவங்க செக்மெண்ட், அவங்களோட மத கோட்பாட்டில் அது ஒரு பாகம் இருக்கிற ஒரு காரணத்தினால அவங்க அந்த இதை வந்து ஒரு செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த தப்பை புனிதம்னு சொல்லி ஒரு பெருமைப்பட்டுக்குவாங்க. இருப்பினும் அந்த நாடுகள் வந்து ஒரு மிக கொடுமையான ஒரு விஷயத்தை கையை வச்சு பிற நாடுகள் அச்சுறுத்தல் பண்ணுது. அது வன்மையெல்லாம் கண்டிக்கணும். இன்னி வளராத அளவுக்கு நம்ம இந்திய இராணுவம் வந்து அவங்களுக்கு தக்க பதிலடி கொடுத்துட்டே இருக்கும். இது சிட்டிசனாக என்னுடைய ஒரு கோரிக்கை. சீமான் அவர்கள் அவரும் பார்த்தீங்கன்னா பலவிதமான கொஸ்டின்ஸ் வந்து பேசினார். அந்த பலவிதமான கொஸ்டின்ஸ் வந்து மேடையில் பேசி கைதட்டல் வாங்கிக்கலாம். ஈழத்தில் வந்து லட்சோப லட்சம் மக்கள் வந்து இறந்தாங்க. இப்போ இவருக்கு சீமான் அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பலம், என்ன சொல்லுவாங்க, கட்சி செல்வாக்கு பலமெல்லாம் வந்துருச்சு, பலமெல்லாம் இருக்குது. நேராக போய் ஒரு போர் போட்டுற வேண்டியதானே. அண்ணன் அதுன்னு சொல்லுவாங்க, நம்ம தலைவர் பிரபாகரன் அவர் வந்து விட்டு அந்த இடத்த மறுபடியும் இவர் போய் ஸ்டார்ட் பண்ணி அந்த ஈழத்தை மீட்டரலாமே, ஏன் செய்ய மாட்டேங்கிறாங்க?
நம்மளுடைய பலம் என்னன்னு தெரியும். நம்ம பலத்துக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளோட ஒவ்வொரு படிக்கட்டையும் நம்ம நகர்த்துவோம். இராணுவத்தோட பலத்தை வந்து ரொம்ப குறைவாக, அதுக்கு வந்து 1000 விமர்சனங்களை வந்து இங்கே வைக்கிறாங்க. இப்போ கோயம்புத்தூரில் ஒரு சம்பவம் நடந்தது, எல்லாத்துக்குமே தெரியும், காரு பிளாஸ்ட்னு சொல்லி. அந்த டைமில் வந்து நம்ம தமிழக முதல்வரை வந்து ராஜினாமா செய்யுங்கன்னு யாருமே சொல்லலை, நாட்டோட பிரதமரையும் எதுவுமே சொல்லலை. அதை வந்து அப்படியே வந்து ஒரு பட்டும் படாமல் வச்சு முடித்தாங்க அந்த கேஸை. இப்போ இந்த தாக்குதல்ங்கிறது வெளிப்படைத்தன்மையாக நடந்தது, புல்வாமா பெஹல்காம் தாக்குதலுங்கிறது. அப்போ அந்த தாக்குதலுடைய இப்போ வந்து அங்கே வந்து பிஜேபி அரசு கிடையாது, உமர் அப்துல்லாங்கிறவங்க காங்கிரஸோட கம்பெனியில் இருக்கக்கூடிய ஒரு அரசு. அந்த அரசில் இருக்கக்கூடியவங்களுக்கு உண்டான ஸ்பேஸுன்னு சொல்லுவோம். பிரைம் மினிஸ்டருங்கிறவங்க வந்து பிரைம் ஆஃப் the government. இவங்க வந்து ஒரு ஸ்டேட்டோட சீஃப். அந்த சீஃபுக்கான ஒரு அந்த ஃப்ரீ வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, அவங்களுடைய சுதந்திரம் கொஞ்சம் கொடுப்போம். அந்த சுதந்திரம் வந்து நம்மளுக்கு நீடு, நம்மளுக்கு தேவையானதை வந்து அந்த சீஃப் வந்து பிரைம் கிட்ட கமாண்ட் கொடுக்கும். இராணுவ பாதுகாப்பு முக்கியமான எல்லா தளங்கள்லையுமே இருந்தது. இந்த தளத்தில் வந்து இராணுவ பாதுகாப்பு இல்லைன்னு அவங்க சொல்லும்போது இராணுவ பாதுகாப்பு இருக்கும். அதில் தளர்வுகள் வந்து சில இடங்களில் மக்கள் எளிமையாக போயிட்டு வரக்கூடிய டூரிஸ்ட் ஸ்பாட்டாக வரக்கூடிய பகுதிகளுங்கும் போது அதில் ஒரு தளர்வுகள்லாம் கொடுத்துருந்தாங்க. அதை வந்து காஷ்மீரோட சம்பவமெல்லாம் வந்து உண்மையாலுமே கொடுமையின் கொடுமை. ஏதோ உள்ளே இருக்கிற மக்களே வந்து அதுக்கு அகெயின்ஸ்டாக இருக்காங்க, நம்ம இந்திய இராணுவத்துக்கு அகெயின்ஸ்டாக இருக்காங்க. என்னதான் மீடியா காமிக்கிற ஃபேஸாக இருந்தாலும் ரியாலிட்டி அப்படி கிடையாது. ஏன்னா இது வந்து இன்றைக்கி நேற்று நடக்கக்கூடிய பிரச்சனை இல்லை, இது எல்லா அரசியல் தலைவர்களுக்கும் தெரியும். அரசியல் பேசணும்னு சொல்லி ஒரு பிரிவினை பேசணும்னு சொல்லி ஒரு நாட்டோட பிரதமர் அவருடைய ரிஸ்க்கு, அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருன்னா அதோட ரிஸ்க்கு, இப்போ இந்திய இராணுவமுடைய முயற்சி எல்லாத்தையும் வந்து ஒரு தூசு மாதிரி நம்ம பேசுறதுங்கிறது கண்டிப்புக்குரிய விஷயம். தயவு செஞ்சு இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காதீங்க. தீர்வு உங்ககிட்ட இருக்குன்னா நீங்கள் டைரெக்டாக போய் அதை முயற்சி செய்யலாமே. உங்களுடைய சஜஷன்ஸ், எத்தனை சஜஷன்ஸை வந்து இராணுவத்துக்கு ப்ரெசன்டேஷன் பண்ணியிருக்கீங்க இது வரைக்கும்? தைரியமாக சொல்லுங்கள், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணி பாருங்கன்னு சொல்லுங்கள். ஏன் அதை பற்றியில் யாருமே பேச மாட்டேறீங்க? எல்லாம் ஒரு பிரிவினை, இதுலேயும் ஒரு அரசியல், கேவலத்தின் கேவலம். அது விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளாக இருந்தாலும் சரி, மதிமுகவாக இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்டாக இருந்தாலும் அவங்களும் சைடில் ஒரு பக்கம் ட்ராக் ஓட்டிகிட்டு இருந்தாங்க, அதுவும் பார்த்தேன். நம்ம நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் அவர்களாக இருந்தாலும் சரி, உள்ள அரசியல் பேசுங்க, அது வேற. இன்டர்நேஷ்னல் லெவலில் பேசினா அதுக்கு களத்துக்கு நீங்கள் போய் நின்று பார்த்தா தெரியும். சும்மா நம்ம வந்து வாயில் உடால் விடக்கூடாது. இங்கே இருக்கிறவங்களாம் கை தட்டுவாங்க. நானும் சொல்கிறேன், பிரிவினை நான் பேச ஆரம்பிச்சேன்னா உங்களை மாதிரி எனக்கு கோடிக்கணக்கில் ஃபேன்ஸ் இருப்பாங்க. எனக்கு அது தேவையில்லைங்க. மக்களுக்கு நல்லதை சொல்லணும், தீர்வை உருவாக்கி கொடுக்கணும், நல்ல திட்டங்களை சொல்லணும், ஒரு கடமையை சரியாக செய்யக்கூடிய ஒரு மனநிலையை உருவாக்கி கொடுக்கணும், மனிதனை மனிதனாக பார்க்கக்கூடிய மனநிலையை உருவாக்கணும். இது நம்மளுடைய முக்கிய அரசியல் கொள்கை.
பிரிவினை பேசினா நல்லா பேசலாம். எனக்கும் அதெல்லாம் தெரியும். ஓப்பனாக சொல்கிறேன். நான் அதெல்லாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அது தேவையில்லை. தப்பு செஞ்சவன் யாராக இருந்தாலும் தில்லா கேட்டுருவேன், நீ தப்பு பண்ணியிருக்க அப்படின்னு. அது நம்ம செஞ்சு வந்த விஷயங்களே பார்க்கும்போது தெரியும். சரினா சரி, தப்புனா தப்பு. பாராட்டவங்க நல்லது செஞ்சால் பாராட்டிடுவோம். மொழி பிரிவினை விட்டு அரசியல் கொள்கை சார்ந்து உங்களுடைய சில கருத்துக்கள் ஏற்றுக்கலாம். திருமாவளவன் அவர்களதும் சரி, வைகோ அவர்களதும் சரி, சீமான் அவர்களும் சரி. ஆனால் பிரிவினையை முன்னிலைப்படுத்தினா அது என்ன சொல்லுவாங்க, நாங்கள் வந்து பிரிவினை பேசினா மற்றவங்க யாரும் பேசக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு செக்மெண்ட் வந்து கிரியேட் பண்ணாதீங்க. வட இந்தியர் தென்னிந்தியர் அப்படிங்க, தமிழகம் சொல்லுவீங்க, தமிழ்பீங்க. இதெல்லாம் இருக்கும்போது கடைசிக்கு பார்த்தீங்கன்னா அங்கே போகும்போது இல்லை இல்லைங்க அப்படிலாம் பார்க்கக்கூடாது, மனிதனை மனிதனாக பார்க்கணும் அப்படின்னு இன்டர்நேஷ்னல் லெவலில் போகும்போது ஸ்டாண்டில் நிற்பீங்க. ஏதாவது ஒரு ஸ்டாண்டு. பிரிவினை பேசினா பிரிவினைவாதமாக நிற்கணும், இல்லைன்னா இந்த ஸ்டாண்டில் நிற்கணும். ஒரு ஸ்டாண்டு தான். நான் பொதுவாக இருக்கிறதுனால எப்போவுமே ஒரே ஸ்டாண்டு தான். தப்புனா தப்பு, சரின்னா சரி. இனி அரசியல் தலைவர்கள்லாம் வந்து பேசும்போது நாட்டுடைய பாதுகாப்பு சம்பந்தமாக பேசும்போதெல்லாம் இந்த மாதிரி ஒரு கமாண்டிங்க, ஒயர் நியூஸு, அந்த நியூஸு, இந்த நியூஸு, இதெல்லாம் அடிப்படை தன்மையை வச்சு நீங்கள் பேசாதீங்க. ஒவ்வொரு கவர்மெண்ட்டோட ரிப்போர்ட் வரும், அவங்க என்ன பேசுனாங்க, என்ன ஒரு இப்போ ட்ரம்ப் ஒரு செய்தி வெளியிடுறாருன்னா அவரோடது வந்து ஆன் ரெக்கார்டில் அவங்களோட வெப்சைட்லேயே அப்ரூவல் வந்திருக்கும். வெரிஃபை பண்ணுங்கள். இந்தியன் கவர்மெண்ட் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குதுன்னா, இந்தியன் ஆர்மி கொடுக்குதுன்னா அதை பற்றின ஃபுல் செக்மெண்ட் வந்து வெப்சைட்டில் இருக்கும், வெரிஃபை பண்ணுங்கள். அவங்க தான் லைவாக போட்டு காமிச்சாங்க தாக்குதல் நடத்தின எல்லா இடத்தையும். இதுக்கு மேலே உங்களுக்கு என்னப்பா வேணும்? ரொம்ப ஒரு அரசியலில் இவ்வளோ கேவலமான அரசியல் பேசாதீங்க. இது உங்கள் கட்சிக்கும் நல்லதில்லை. ஏன்னா இந்திய அரசை எதிர்த்து ரொம்ப போகும்போது ஒரு கட்சியோட ஆளுமையே போகும். ஏன்னா இராணுவங்களை வந்து அவ்வளோ சாதாரணமாக விமர்சித்து பேசுறதுங்கிறது வந்து மிக தவறு. ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் கிளைமேக்ஸ், கருணாஸ் அவர்கள் நைட்டு ட்ரம்ப் வந்து ஃபுல் நைட் நான் டிஸ்கஷன் பண்ணி இந்த போர் வந்து நிறுத்தத்துக்கு உண்டான ரியாலிட்டியை கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து ட்விட்டில் போடுறாரு. இராணுவம் வந்து தொடர்ந்து நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி அது ஒரு ஃபைனலாக அங்கே ஒரு 5:30க்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. நாங்கள் ஒரு 5 மணி அந்த டைமில் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. பல மணி நேரங்கள் பேச்சுவார்த்தை நடந்திருக்கு இருதரப்பு இராணுவத்துக்கும் இடையே. அந்த இருதரப்பு இராணுவத்துக்கிடையே முடிவு வந்தபோது இதை வந்து முடிவு கொண்டு வந்துருக்காங்க. நீங்கள் ப்ரோக்ராம் போட்டது அதுக்கு முந்தின நாள் தமிழக முதல்வர் வந்து நடைப்பயணம் போகிறேன்னு சொல்லி, நடைப்பயணம் போனனாலேயே போரையே நிறுத்திக்கிட்டாங்கன்னு சொல்லி அதுக்கு ஒரு டயக்ராம் போடுறதுங்கிறது எந்த வகையில் நியாயம்? அங்கே செத்தவங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு இராணுவ வீரர்கள் எத்தனை கடுமையான பணிகள் செஞ்சு நைட்டு பகல் ஓடி அந்த எல்லை பகுதியில் இருக்க ஜம்மு காஷ்மீர் மக்கள் அத்தனை தூரம் ரெஸ்கியூ பண்ணி அத்தனை பணிகள் செஞ்சுருக்காங்க. கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் இப்படி சொல்லலாமா? இங்கே உட்காந்துட்டு நம்ம ஒரு நானே சொல்கிறேன், நம்மளே சில ட்விட் போடும்போது சில விஷயங்கள்லாம் வருத்தமாக இருக்குது. ஏன்னா நம்ம அங்கே அந்த இடத்துல இல்லைன்னு.
நம்மளுடைய இராணுவத்துக்கு நம்மளுடைய சைட்லேருந்து என்னென்ன வகையில் சப்போர்ட் பண்ண முடியும், அது ஒரு வார்த்தையிலையும் கூட இருக்கலாம். நம்ம அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுறோம், ஆதரவு கொடுக்குறோம், ஜெயிக்கணும்னு சொல்லி எல்லோரும் வேண்டுறோம். அந்த தீவிரவாதிகளை முற்றிலும் அழிக்கணுங்கிற அந்த ஃபோக்கஸை நம்ம முன் உத்வேகத்தோடு போய் இராணுவம் மோதி ஜெயிக்கணும், விடாமல் ஜெயிக்கணும். இன்றைக்கும் கூட அந்த 4 பேர்த்தையும் முடிச்சிருந்தா இன்னும் 100% திருப்தியாக இருக்கும்னு சொல்லி அந்த உணர்வு இன்னும் கொடுத்துருந்தா கூட இந்த வெற்றியும் நம்ம ஏற்றுக்கிட்டதாக இருக்கும். அப்படி இருக்கும்போது மனசாட்சியே இல்லாமல் ஒரு நடைப்பயணம் போனாங்க. என்ன வகையில் அரசியலில் ஜால்ரா அடிக்கலாம், அதுக்குன்னு இவ்வளோ பெரிய ஜால்ராலாம் டூ மச். கருணாஸ் அவர்கள்லாம் வந்து தயவு செஞ்சு இப்படிலாம் பேசாதீங்க. அதுவும் சமுதாயம் தெரியும், அந்த சமுதாயத்தில் இருந்துட்டு, அதுவும் நம்ம சமுதாயம் வேறு, அப்படி இருந்துட்டு பேசாதீங்க தயவு செஞ்சு. சொல் செயல், செயலில் ஜெயிக்கிறவங்க அந்த இடத்துல மீசை முறுக்கிட்டு சொல்லுவோம் நம்ம செஞ்சுட்டோம்னு சொல்லி. அதை ரியாலிட்டியில் செய்யாமல் வந்து ஒரு ஆதரவு கொடுத்ததுக்கு தமிழக முதல்வருக்கு நன்றி, இந்திய இராணுவத்துக்கு அவ்வளோ பெரிய மரியாதை செஞ்சதுக்கு நன்றி. தமிழக முதல்வர் எதுவுமே சொல்ல. இந்த ஜால்ராக்களை மட்டும் தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது வந்து உங்களுக்கே வந்து அது எப்பவுமே அது இராணுவ வீரர்களோட பணி, அது யாருக்குமே அது வந்து பொருத்தமாகாது. என்னதான் நம்ம பிரதமரே கமாண்ட் கொடுத்தாலும் உயிரை பணயம் வச்சு அங்கே போய் செயல்பட்டு ஜெயிச்சது வந்து இராணுவ வீரர்கள். அது அவங்களுடைய வெற்றி, இது நம்ம நாட்டுடைய வெற்றி, ஒவ்வொரு குடிமகனுடைய வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். அதுக்கு நம்ம ஸ்டிக்கர் வேண்டாம். 16 நிமிஷம் பேசிட்டேன், பெரிய வீடியோ தான். இருப்பினும் நண்பர்கள், மொழியினாலும் ஜாதியினாலும் மதத்தினாலும் பிரிந்திருந்தாலும் நம்மளுடைய நாடுங்க வரும்போது எல்லாரும் ஒரே குரலாக இந்தியன் அப்படிங்கிற ஒரு சொல்லோட நம்ம நாட்டுக்கு துணை இருக்கணும், நம்மளுடைய நாட்டுக்கு துணை இருக்கணும், துணையாக நிற்கணும். அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இது என்னுடைய அன்பான வேண்டுகோள். உங்கள் நண்பன் ராகுல் காந்தி RGK. அதை தான் சொல்ல மறந்துட்டேன். அன்பான வேண்டுகோள் கேட்டுக்கோங்க. அரசியல் பேசுங்க, கொஞ்சம் அறிவோடு பேசுங்க. நாட்டை விமர்சிப்புங்கிறது நம்ம தாயை கேவலப்படுத்துகிற மாதிரி, அதை புரிஞ்சு பேசுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.